அனைவருக்கும் வணக்கம். பெண் அரசியல் நூலிலிருந்து முதல் அத்தியாயத்தை நான் வாசிக்கிறேன். பெண்ணுக்கு பெண் பலவீனங்கள். 3/3/2019 நமது பெண் அமைப்பு தொடங்கப்பட்டதிலிருந்து எனது அனுபவங்கள் இனிப்பும் கசப்பும் கலந்த கலவையாகவே இருந்து வருகின்றன. ஒரு அமைப்பாக திரண்டு இந்த சமூகத்துக்கு ஏதேனும் செய்வோம் என்ற ஆர்வத்துடன் பல நூறு பெண்கள் இணைந்திருப்பது என்பது உண்மையிலேயே இனிப்பான ஆச்சரியமான அனுபவம். ஆனால் செயல்கள் என்று செய்ய தொடங்கும் போது பெரும்பாலும் ஒதுங்கி நின்று பலர் சாதிக்கும் மௌனம், புரியாத புதிர் மற்றும் கசப்பான அனுபவம். ஒரு வகுப்பில் ஓரிரு குழந்தைகள் படிக்கவில்லை என்றால் அது அவர்களின் குறைபாடு. பெரும்பாலானவர்களுக்கு படிப்பு வரவில்லை என்றால் அது ஆசிரியரின் குறைபாடுதானே. உங்களோடு என்னை நான் இப்போது இவ்வாறு உணர்வதால் தான் இது போன்று பேசுகின்ற முயற்சிகளை முன்னெடுக்கிறேன். பேசவே தெரியாத நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். ஆட்டு மந்தைகளாகவோ அவற்றை மேய்ப்பவர்களாகவோ வாழ்ந்து பழகி போன நமக்கு பரந்த கண்ணோட்டம் தேவைப்படுகிற ஒரு புதிய வெளியில் நிமிர்ந்து நடமாடுவதற்கே பயிற்சிகள் தேவைப்படுகின்றன என்று சில நேரங்களில் தோன்றுகிறது. என்னையும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். ஒரு ஆறுதலான சிந்தனையும் அவ்வப்போது வந்து போகும். வளர்ந்து குழந்தையாகி ஒரு கரு உலகத்துக்கு வர 10 மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கிறது. ஒரு தாயே விரும்பினாலும் அதற்கு முன்பாக அது நடப்பதில்லை. இயற்கையே வகுத்திருக்கிறது இந்த நியதியை. அத்தகைய கால காத்திருப்பு நமது அமைப்புக்கும் தேவை என்றும் தோன்றுகிறது. இங்கு நம் குழுவில் ஓரளவு பிரபலமானவர்களும் பிரபலமாகிவிட முயற்சி செய்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பெரும்பாலும் ஒதுங்கியே இருக்கிறார்கள். பெண்ணிலிருந்து வெளியேற அவர்களை ஏதோ ஒன்று தடுப்பது போல பெண்ணை நெருங்கி வந்து சேர்ந்து பணியாற்றுவதையும் ஏதோ தடுக்கிறது. அது அவர்களுக்குத்தான் வெளிச்சம். பெரிய பண பின்னணியோ பெரிய அந்தஸ்து பின்னணியோ இல்லாமல் எளிமையும் பகட்டின்மையுமாக இருக்கும் நமது பெண் அமைப்பு எதிர்பார்ப்பது பகட்டுகளை நோக்கி பரபரத்து ஓடும் ஆர்வக்கோளாறு பெண்களை அல்ல, ஆத்மார்த்தமாக இணைந்து செயல்படும் நல்ல மனங்களை.
கெத்து காட்டி அதிர வைக்க அலையும் அரைவேற்காட்டு அதிரடி பெண்களையும் அல்ல, கருணை உள்ளம் கொண்ட அன்னையரை. அன்னையர் என்றால் தம் குழந்தைகள் மீது மட்டும் பெரும் பாசம் கொண்ட சராசரி அன்னையர் அல்ல. உலகின் அத்தனை குழந்தைகளையும் நேசிக்க முடிந்த அருளார்ந்த அன்னையரை, பரந்த மனமும் தெளிந்த சிந்தனைகளும் கொண்ட அறிவார்ந்த பெண்களை சந்திக்கின்ற வேளைகளில் தனி மனிதர்களை பற்றி பேசிக்கொண்டு அதன் பயனாக தம் மனங்களை குத்தி கிழித்து ரணமாக்கிக் கொண்டு உழலும் பெண்களை நமக்கு தெரியும். அப்படி அல்லாமல் இந்த சமூகம் சார்ந்தும் அதன் உயர்வு சார்ந்தும் பெண்களின் முன்னேற்றம் சார்ந்தும் இந்த அறமற்ற அரசியல் பற்றியும் அதற்கு நாம் செய்ய வேண்டிய முடிவுகள் சார்ந்தும் ஆழமாக பேசுகின்றவர்களாக செயலாற்றுபவர்களாக பெண்கள் நிறைய தேவைப்படுகிறார்கள். அத்தகையோர் வேற்று கிரகத்திலிருந்தோ ஆகாயத்திலிருந்தோ இறங்கி வந்து நம்முடன் இணைய போவதில்லை. நம்மில் நாமே உருவாக வேண்டும், நாமே உருவாக்க வேண்டும். அதற்கான உரையாடல்களும் நிறைய தேவைப்படுகிறது. சாதி, மதம் போன்ற கற்பித வட்டங்களையே தாண்ட முடியாத குறுமனம் கொண்டவர்களால் சூழப்பட்டிருக்கிறோம். தமதென்று இருக்கும் எதுவும் தம் குடும்பம் தாண்டி சென்றுவிடக் கூடாது என்பதில் விடாப்பிடியாக இருப்பவரே இங்கு அதிகம். தமது திறமைகளை, உழைப்பை, ஆற்றலை, அறிவை காசு பணமாக்கி சேர்த்து அவற்றை தம் குடும்ப உறவுகளே பல தலைமுறைக்கும் அனுபவிக்க வேண்டும் என்ற சுயநலம் கெட்டித்தட்டி கிடக்கும் ஒரு வாழ்முறைக்கு நாம் பழக்கப்பட்டு இருக்கிறது. போட்டி சார்ந்து நமது கல்வி முறையும் இதற்கு உடந்தையாக உறுதுணையாக நின்று அதனை உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. கல்வி முறையில் தேவை மேலோட்டமான மறுமலர்ச்சிகள் அல்ல, ஒட்டுமொத்த மாற்றம். பெண் பெண் என்று என்னத்தான் நாம் ஏற்றி போற்றி வெளியில் பேசினாலும் பெண்ணுக்கான அதீத பலவீனங்கள் குறித்து நாம் இங்கு பேசி தீரத்தான் வேண்டும். அப்போதுதான் முதலில் மாற்றங்கள் நம்முள் நிகழத் தொடங்கும். வாழ்க்கையை ஏராளமான அர்த்தமற்ற பூஞ்சை ஆசைகளால் குழப்பிக் கொள்ளாமல் தகுதியான நல்ல நவீன சிந்தனைகளால் செயல்களால் செப்பனிட்டு எளிமையாக்கி வாழ முதலில் நாம் வாழ பழக வேண்டும். நம் குழந்தைகளையும் அவ்வாறே பயிற்றுவிக்க வேண்டும். நன்றி.